ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து Grape juice வந்து வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து கடையில் வாங்கி குடிக்கிறத விட நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் இந்த மே மாதம் அடிக்கிற வெயிலுக்கு வந்து நமக்கு ஏதோ ஒரு ஜூஸ் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் செய்கிற மெத்தட்லேயே வந்து நம்ம பைனாப்பிள் செஞ்சுக்கலாம், மேங்கோ செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பன்னீர் திராட்சை எடுத்துருக்கிறேன். 4 கிலோ அளவுக்கு பன்னீர் திராட்சை எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம். வாங்கிட்டு வந்துட்டு கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு கழுவிட்டு அப்புறமா நம்ம வந்து அதோட காம்பெல்லாம் எடுத்துகிட்டு நமக்கு இந்த பழங்களை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ண பழத்தை வந்து அளந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இந்த எல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அளந்து பார்த்தோன்னா 4 கிலோ நமக்கு கிரேப்ஸ் இருக்குது. இப்போ இந்த 4 கிலோ கிரேப்ஸையும் நம்ம அடுப்பில் வச்சு திராட்சை முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெந்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஆயிரும். அதில் முதல் கலர் இல்லாமல் கொஞ்சம் வெளுத்து போன மாதிரி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா வடித்து எடுத்துக்கலாம். நமக்கு வந்து நல்லா கொதித்த உடனே அந்த கிரேப்ஸ் எல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ வந்து நம்ம வந்து வடித்து எடுத்துகிட்டு இந்த தண்ணி நமக்கு வேணும், திரும்பவும் எதை நம்ம ஊற்ற போகிறோம். வடித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு டைம் இல்லாதனால நான் வந்து சூட்டோடய செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருந்த கிரேப்ஸை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நமக்கு இதே ஸ்டைலில் பைனாப்பிள் செய்யலாம், மேங்கோ செய்யலாம், கிரேப்ஸ் செய்யலாம். நமக்கு இந்த பல்ப் இருக்கிற என்ன பழங்களில் வேணால் நம்ம செய்யலாம். நம்ம செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் நம்ம வாங்கி குடிக்கிறோம் பாருங்கள், RTS அந்த ரெடி டு சர்வ் அந்த ஜூஸ் மாதிரியே இருக்கும் இது குடிக்கிறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சாச்சு. திரும்பவும் இதை வடிகட்டிக்கலாம். நல்லா 2-3 வாட்டி நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்துட்டு வெறும் ஜூஸ் மட்டும் நமக்கு கிடைக்கும். அப்புறமா நம்ம அந்த ஜூஸை அளந்து எடுத்துகிட்டு அதில் எவ்வளோ ஜூஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சோம்ல ஏற்கனவே அந்த ஜூஸை இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அளந்து பார்த்ததில் நமக்கு வந்து 3 லிட்டர் ஜூஸ் கிடச்சிது. இந்த 3 லிட்டர் ஜூஸுக்கு நான் வந்து 3 கிலோ சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரை அதிகமாக கூட இன்னும் சேர்க்குறதா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 கிலோ ஜூஸுக்கு 3 லிட்டர் ஜூஸுக்கு 3 கிலோ சர்க்கரை சேர்த்தேன். திரும்பவும் இதை அடுப்பில் வச்சு நம்ம வந்து சர்க்கரை சேர்த்து கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து நல்லா திக்காகும் பாருங்கள் ஜூஸு. அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு Grape juice வந்து கலர் டல்லாக இருக்குது. இது நமக்கு இப்படியே வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. இல்லை நமக்கு கொஞ்சம் கலர் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து கலர் சேர்த்துக்கலாம். கலர் சேர்த்துட்டு, கலர் சேர்க்க வேண்டாம் நம்ம வீட்டுக்கு தான் அப்படின்னா நமக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம சேர்க்கவே வேண்டாம். இது வந்து கொஞ்சம் கலராக தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து Grape ஜூஸோட எசன்ஸ் ஊற்றிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. இது வீட்டுக்கு தேவையே இல்லை தான். ஆனால் நான் வந்து இப்போ வீடியோவில் காட்டுறதுக்காக நான் வந்து எசன்ஸ் ஊற்றிருக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஆற வச்சு நம்ம பாட்டில் எடுத்து வச்சாச்சு. 3.5 லிட்டர் பக்கம் நமக்கு இது இருக்குது. இதை வந்து நம்ம வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம், எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் வச்சோம் அப்படின்னா.
இப்போது நம்ம எடுத்து வச்ச ஜூஸில் நம்ம வந்து எப்படி பரிமாறுதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸில் கொஞ்சம் ஐஸ் க்யூப்ஸ் வேணால் எவ்வளோ வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்குவாஷ் மாதிரி இருக்கும், ஏகதேசம் ஸ்குவாஷ் தான் இது. ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டு மீதி முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான Grape juice நமக்கு வீட்டிலே ரெடி பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய Grape juice ready ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு இது வந்து ஒரு அருமையான ரெசிபி. நம்ம வெளியில் எங்காவது போகிறதுனா கூடி நம்ம இந்த மாதிரி கலக்கி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம கடையில் ஜூஸ் வாங்கி குடிக்க வேண்டாம். நம்ம வீட்டு ஜூஸே நம்ம பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போய்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.